Hello friends, welcome to Riya Beauty Tips. இப்போ பிக் பாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக இனி அடுத்தடுத்து நம்மளுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. டெய்லி இனி அப்டேட் போட்டுடலாம். நேற்று ஃபுல் டே எபிசோட் யார் யாரெல்லாம் பார்த்தீங்க? ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. விஜிஎஸ் வந்தது, வீடு சுற்றி பார்த்தது, கண்டஸ்டன்ட் இன்ட்ரோ பண்ணது, இன்ட்ரோ பண்ணுறன்ற பேரில் ட்ரோல் பண்ணுறது. ஸோ அவங்களுக்கே தெரில, கண்டஸ்டன்ஸுக்கே தெரில இவங்க கலாய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அவரை நேருக்கு நேராக சிரிச்சும் காமிக்கிறாரு, அப்போயுமே வந்து அவங்க புரிஞ்சுக்கிறல. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதுவே கமலாக இருந்தால் பேசி பேசியே ஒவ்வொருத்தருக்கும் அவரோட சிறப்பு என்ன அது இதுன்னு பேசிட்டு திரும்ப அவரோட கமலோட சிறப்பு என்ன அப்படின்னு அது ஒரு பேசிட்டு அப்படியே போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸோ ஜஸ்ட்டு 2-3 கேள்வியிலேயே வந்து பேசிட்டு அந்த கேள்வியிலையுமே வந்து அவர் நக்கலாக தான் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சில அர்ணவ் இவங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப காண்டாக தான் வச்சு அதே ரியாக்ஷன் தான் வந்து விஜேஸும் கொடுத்துருந்தாரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நீங்கள் என்ன கேள்வி கேளுங்க அப்படின்னு ட்ரோல் பண்ணி தான் அனுப்பி விட்டார். ஸோ அவர் வந்து கொஞ்சம் டென்ஷன் உள்ளே போயிட்டு இஷ்யூ பண்ணுற ஆள் மாதிரி தான் தெரியுது. அடுத்தது வந்து ரவீந்தருக்கு வந்து பெருசாக எந்த இதுவும் இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஜஸ்ட் நான் போகணுன்னு நினச்சேன் பிக் பாஸ், அதனால் வந்திருக்கேன், ரிவ்யூ பண்ணேன் அதனால வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இன்னும் எந்த பேருமே மனப்பாடம் பண்ணலை. எல்லாமே full and full Vijay TV product தான். யாருமே வந்து புதுசு கிடையாது, எல்லாருமே விஜய் டிவி தான். ஸோ நீங்கள் அடுத்தடுத்து பழக்கப்பட்ட பேருங்க தான் வந்து உள்ளே இருக்காங்க. உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே எல்லாருமே வந்து இன்ட்ரோ ஆகிட்டு பேசிட்டு சிரிச்சுட்டு இப்படி தான் இருந்தாங்க. பட் போனவுடனே சண்டை எதனால் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிங்க் கலர் அந்த இது போட்ட பொண்ணு பூச்சு. ஸோ அவங்க தான் வந்து வாய்ஸ் வச்சு எடுத்தோடனே சண்டை போடுறாங்க. சண்டை மாதிரி போடல, ஜஸ்ட்டு இன்சல்ட் பண்ணிட்டு மூவ் ஆகிட்டு போகிறாங்க. பட் அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணுறதுக்குள்ளே இந்த பொண்ணு மூவ் ஆகி போயிடுச்சு. ஸோ வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே செட் ஆகாத மாதிரி தான் தெரியுது கொஞ்சம். அந்த சச்சனா அப்படிங்கிற பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கோல்டா அப்படின்னு கேட்டு ஜஸ்ட்டு கிளாரிஃபை மட்டும் பண்ணிக்கிட்டாங்க, அதோடு விட்டுட்டாங்க. பட் இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் ட்ரோல் பண்ணுற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக வந்து ஒரு சண்டை எபிசோடு வந்து இவங்களுக்குள்ளே இருக்கும். பட் போன உடனே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெட்ரூம் இஷ்யூ தான் ஆச்சு. ஸோ அதுக்கு எதுக்கு பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒவ்வொரு முடிவில் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த ப்ரோமோஸ் மூணாவது ப்ரோமோவில் தான் தெரியும். ஜாக்லின் வந்து ஸோ 24 ஹவர்ஸில் வெளியேற போகிறேன் பெட் இஷ்யூனால அப்படின்ற அளவுக்கு முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் வந்து இன்ஸ்டாலலாம் என்ன மாதிரி ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சச்சனா அந்த மகாராஜா பொண்ணு அவங்க தான் எலிமினேட் ஆக போகிற மாதிரி வந்து எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. 24 மணி நேரத்துலேயே எலிமினேட் ஆக போகிறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு சொன்னாங்க 100 நாள் நான் எப்படி என்னோடய சிஸ்டரை பிரிஞ்சிருக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அந்த மாதிரிலாம் உனக்கு சீனே கிடையாது, ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸ்லேயே நீ போயிரு அப்படின்ற சாய்ஸ் இந்த பொண்ணுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னன்னு தெரில, லாஸ்ட் மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ ஜாக்லின் வந்து ஸோ பெட்டுக்காக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்த மூணாவது ப்ரோமோவில் தான் வந்து ஏதாவது சண்டை வந்து நான் போகிறேன் அப்படின்னு யாராவது ரெடி ஆகுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ யாரை பார்த்தாலுமே வந்து கண்டிப்பாக சண்டேனா ஓகே நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி ரெடியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி அருணாவும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தார், ஆம்பளைனா நான் நேருக்கு நேராக பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து என்னென்னா ஆம்பளைக்கு மட்டும் தான் தைரியம் வீரம் இருக்குமா, பொண்ணுங்களுக்கு இருக்காதா அப்படின்ற மாதிரி விஜேஸ் வந்து நல்லா வச்சு கலாய்ச்சி விட்டுட்டு அனுப்பியிருக்கிறாங்க. இது கலாய்ச்சல் கிடையாது, கரெக்டான ஆன்சர் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஸோ இந்த தடவை ஹோஸ்ட் வந்து நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நியாயமாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து தடுமாற்றம் இருக்க தான் செய்யுது அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு ரொம்ப பழக்கம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்றனால. பட் வந்து கமலுக்கு வந்து ஒரு 7 எபிசோடு வந்து டேரெக்டாக பண்ணனால அவருக்கு எந்த இதுவுமே இல்லை. ஸோ தான் நினச்சதான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கான். ஸோ இவருமே ப்ரிப்பேர் ஆகிட்டு தான் வந்திருக்கிறாரு. அடுத்ததாக வந்து அந்த ரஞ்சித்தை வச்சு செஞ்ச, ரஞ்சித்தையும் அவரோட ஃப்ரெண்டையும் வச்சு செஞ்சதான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த எங்கள் ஊரில் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வீடியோ நிறைய இன்ஸ்டால வந்து ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்தவுடனே வாண்டடாக ரஞ்சித் கலாய் வாங்கினாலும் பரவாயில்ல, சம்மந்தமே இல்லாமல் இவர் கலாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. கீழே ஃப்ரெண்ட்ஸை வாங்கிட்டு அவங்களும் சிரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ரஞ்சித் மைண்ட் வாய்ஸ் இருக்கும். ஸோ நான் வந்து உங்களை வந்து எனக்காக கூட்டிகிட்டு வந்தேன், வாண்டடாக வந்து என்னை காமெடி பீஸ் ஆக்கிட்டு விட்டு போயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அவரோட மைண்ட் வாய்ஸ். எல்லாருமே வந்து இந்த ப்ரோமோ போடுறதுக்கு ஸ்டார்டிங்லேயே என்ன போட்டுட்டு இருந்தாங்க, ஆளும் புதுசு ஆட்டம் புதுசு அப்படின்னு. ஆனால் ஆள் வந்து யாருமே புதுசு கிடையாது, எல்லாமே பழசு, விஜய் டிவி ப்ராடக்ட் தான். ஸோ இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சு ஒவ்வொருத்தவங்களாம் வந்து ஏதாவது இஷ்யூ ஆரம்பித்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் தான் உண்டு. ஃபஸ்ட்டு ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோவில் பெருசாக எந்த இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு யார் வெளியேற போகிறா அப்படின்ற ஒரே ஒரு ஹைப் மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி பெருசாக வந்து எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸோ இந்த ஷோ கன்டினியூ பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ கண்டஸ்டன்ஸை பார்த்தாலே வந்து எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. மேபி அந்த இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுற பொண்ணு, அந்த பொண்ணை மட்டும் தான் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, 6 மணிக்கு போஸ்ட் போடுற பொண்ணு. மற்றபடி பெருசாக வந்து எல்லாருமே ஸ்டேஜ் தெரிஞ்சு நான் விளையாடுவேன், என்கிட்ட டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாராஜா பொண்ணெல்லாம் சொல்லிச்சு நான் மைண்ட் கேமெல்லாம் வச்சு விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஆனால் அந்த பொண்ணு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியேற போகிறேன் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஸோ மூணாவது ப்ரோமோ பார்த்தா தான் தெரியும் அது இன்ட்ரெஸ்டிங்காக போகுமா இல்லை வந்து ஃபஸ்ட்டு 1 வீக் வந்து ரொம்ப ஃபார்மலாக போக முடியும். ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப அமைதியாக இருக்க மாதிரி தெரியுது, யாருமே எடுத்தோன்னே வந்து அவங்களோட ஒரிஜினல் இதை காட்டுற மாதிரி தெரில. பாரதி கண்ணம்மா அவர்லாம் வந்து ரியாக்ஷன் தான் காட்டுறாரு, பெருசாக எதுவும் நேராக போயிட்டு பேசுகிற மாதிரி தெரியல. ஸோ அடுத்தடுத்த இதில் தான் வந்து தெரியும். ஸோ உங்களோட இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த ப்ரோமோ அடுத்தடுத்த அப்டேட் வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சீரீஸில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கன்டினியூ பண்ணலாம். பிக் பாஸ்க்கு நீங்கள் வந்து கண்டினியூவாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த ரிவ்யூஸ் நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.